இது வந்து தேர்ட்டி டூ. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ செவன்ட்டி ஃபைவ் தான். இப்போ இதுல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக டிஸ்கவுண்ட் வந்து இருக்கு.
ஆமாம், கிட்ட அவைலபிள்.
ஓகே,
உள்ளே பார்த்தீங்கன்னா நமக்கு லைனிங்கோட ஓவர்லாக் ஸ்டிச் த்ரீ எக்ஸ்ட்ராவோட நமக்கு வந்துடும்.
super super. Oh, lining then three stitches இல்லையா?
வித் ஓவர்லாக்கோடய வந்துடும்.
ஓவர்லாக் கூட இருக்கு. சூப்பர் குவாலிட்டியில் உங்களுக்கு கொடுத்துருக்கு.
சிக்ஸ் யூஸ் பண்ணுறவங்க வரைக்குமே நம்ம கிட்ட எடுத்துக்கலாம்.
Super super. அதான் நீங்கள் இன்னர்ஸ் பிரைசர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி சிக்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஃபார்ட்டி சிக்ஸ் சைஸஸ் பிளவுஸ் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மகாதேவியில் அவைலபிள்.
நமக்கு வந்து வந்துடும்.
ஓ சூப்பர் சூப்பர். இவ்வளோ ஹூக்ஸோட வித் லைனிங்கோட உங்களுக்கு ரேட்டு வந்து ஃபைவ் டபுள் நைன். இதுல இருந்து உங்களுக்கு ஆஃபர்ஸ் இருக்குது. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி டென் டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு ஆஃபர்ஸ் இருக்குது. மேட்சிங்காக நீங்கள் எடுத்துக்கலாம். எந்த டைப் ஆஃப் நீங்கள் சாரீஸ் கொண்டு வந்தாலும் நல்லா மேட்சிங் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அட்ஜஸ்ட் தாங்க. காட்டன்லேயும் நிறைய கேட்டகரி தான் இருக்குங்க. மெட்டீரியல் வந்து ஒரு ஸ்பன் காட்டனு செம்ம சூப்பர் லுக்கில் உங்களுக்கு என்னென்ன பிளவுசஸ் வேணும் அப்படின்னாலும் இங்கே எடுத்துக்கலாங்க. இது பாருங்க. அதே மாதிரி ட்ரையல் ரூமும் உங்களுக்கு கலர் சாரியோ இல்லை ஸ்கை ப்ளூ சாரியோ நீங்கள் போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். த்ரீ ஃபோர் ஸ்லீவ்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ரேஞ்ச் பாருங்க, நானூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபா மட்டும்தான். உங்களுக்கு லைனிங் இருக்குது, தென் ஓவர்லாக்கு எல்லாமே உங்களுக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்குது. பட் இந்த ஸ்ட்ரெச்சபிள் பிளவுஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம பாடிக்கு தகுந்த மாதிரி ஒரு flexible. Welcome to my innovation. இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா ரெடிமேட் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். சூப்பர்வான ரெடிமேட் பிளவுஸ் டூ பை டூல ஸ்டார்டட் ஆகி உங்களுக்கு ஃபேன்சி பிளவுசஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இப்போ பொங்கல் ஃபெஸ்டிவல் எல்லாம் அகைன் அகைன் வராததுனால வந்து பாத்தீங்கன்னா செமையான ஆஃபர்ஸும் கொடுத்துருக்காங்க. என்ன offer அப்படி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ten to fifty percentage offers இருக்கு. நீங்க வாங்கக்கூடிய இன்னர் வேறா இருந்தாலும் சரி, நைட்டிஸ் கலெக்ஷன்ஸா இருந்தாலும் சரி, இல்ல ரெடிமேட் பிளவுசஸா இருந்தாலும் சரிங்க. நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது ரெடிமேட் பிளவுஸ் தான் பார்க்க போறோம். ஆல்ரெடி நம்ம வந்து நைட்டிஸ் இன்னர்ஸ் எல்லாமே நம்ம போஸ்ட் பண்ணிருப்போம். அதோட லிங்க் கொடுக்குறேன். எதை நீங்க பர்ச்சேஸ் பண்ணாலும் வந்து பாத்தீங்கன்னா ten to fifty percentage offer. வருஷத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி offer கொடுப்பாங்க. இந்த ஆஃபரை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் நீங்க எடுத்துட்டா ஏ டு Z collections எல்லாமே இருக்கு. சைசஸ் வந்து நிறைய பேருக்கு சைசஸ் ரொம்ப இஷ்யூவா இருக்கும். என்னடா நம்ம டைலர்கிட்ட கொடுத்து ஸ்டிச் பண்ணாலே நமக்கு பர்ஃபெக்ட் ஃபிட்டிங் கிடைக்க மாட்டேங்குது. பட் நம்ம ரெடிமேட் பிளவுஸ் வாங்கினா நமக்கு ஃபிட்டிங்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. செம்மையான ஃபிட்டிங்ஸ் உங்களுக்கு இருக்குங்க. அதாவது சைசஸும் வந்து பாத்தீங்கன்னா ஸ்மால்ல இருந்து உங்களுக்கு பிளஸ் சைசஸ் வரைக்குமே சைசஸும் அவைலபிளா இருக்கு. பிளவுஸ் கலெக்ஷன்ஸ்ல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது டூ பை டூ பார்க்க போறோம், சில்க் காட்டன் பார்க்க போறோம், டிஷ்யூல பார்க்க போறோம், ஆர்கஞ்சா ஃபேப்ரிக்ல பார்க்க போறோம், ஃபேன்சி மெட்டீரியல்ஸ் பார்க்க போறோம், நிறைய எக்ஸெட்ரா சொல்லிட்டே போலாங்க. இப்போ டூ பை டூ ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு சைசஸ் வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன சைஸ் வரைக்கும் இருக்குங்க? டூ பை டூ
நமக்கு தேர்ட்டி டூலேருந்து ஃபார்ட்டி சிக்ஸ் சைஸ் வரைக்கும் forty six plus size
தேர்ட்டி டூ வந்து ஃபார்ட்டி சிக்ஸ் அது எடுத்துருமா? இப்போ ஃபர்ஸ்ட் நான் ஷோ பண்றது வந்து பாத்தீங்கன்னா தேர்ட்டி டூ சைஸ் தான். தேர்ட்டி டூல இருந்து ஃபார்ட்டி six.
six plus size வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கு.
இப்போ இது வந்து தேர்ட்டி டூவாடா?
ஆமாங்க,
இது வந்து தேர்ட்டி டூ. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ செவன்ட்டி ஃபைவ் தான். இப்போ இதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா டிஸ்கவுண்ட் வந்து இருக்கு.
ஆமாம்,
நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பில்லிங் பண்ணும்போது கண்டிப்பாக நம்மளோட வீடியோஸ் வந்து சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது. இப்போ கலர்ஸ்னால் இதில் எவ்வளோ கலர்டாக இருக்கும்?
நமக்கு எல்லா ஷேட்ஸுமே மேட்ச் பண்ணிக்கலாம்க்கா. எல்லா சாரீஸ்க்குமே நமக்கு ஈஸியாக ஷேட்ஸ் மேட்ச் பண்ணி கொடுத்துருவோம். சாரீ மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும் எல்லாமே.
ஓகே, சாரி மட்டும் எடுத்துகிட்டு வந்தால் போதும், பாக்கி வேலையெல்லாம் நாங்கள் பார்த்துக்கோ இல்லையா?
பார்த்துக்குறோம்.
ஓகே, நெக்ஸ்டா அந்த blouse silk cotton.
silk Cotton இது எல்லாமே.
Okay, silk cotton blouse தான். சில்க் காட்டன் சைஸஸ் எப்படிமா வரும்?
சில்க் காட்டனும் சேம் அதே தான்க்கா. உங்களுக்கு தேர்ட்டி டூவில் ஸ்டார்ட் ஆகி ஃபார்ட்டி சிக்ஸ் சைஸ் வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிள்.
ஓகே,
உள்ளே பார்த்தீங்கன்னா நமக்கு லைனிங்கோட ஓவர்லாக் ஸ்டிச் த்ரீ எக்ஸ்ட்ராவோட நமக்கு வந்துடும்.
super super. Oh, lining then three stitches இல்லையா?
வித் ஓவர்லாக்கோடய வந்துடும்.
ஓவர்லாக் கூட இருக்கு. சூப்பர் குவாலிட்டியில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுலேயே கலர்ஸ் வந்து பாருங்க, உங்களுக்கு ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு. இப்போ இதுவுமே எல்லா சாரீஸ்க்கும் மேட்சிங் இருக்கு.
எல்லா சாரீஸ்க்கும் மேட்ச் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு double shade colours கூட இருக்கு.
Okay, dual tone colours.
S
Okay, இதுவுமே நம்ம பட்டு சாரீஸ்க்கு எல்லாத்துக்குமே இருக்கும்.
சாரிக்கும் மேட்ச் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம எப்படி எப்படி சாரீஸ் கொண்டு வந்தாலும் மேட்சிங் பிளவுசஸ் இருக்கும்.
மேட்ச் பண்ணிக்கலாம். ம்
ஓகே, சைஸஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மால் சைஸ்ல இருந்து up to forty six.
plus forty six plus
Forty six அப்படின்னா நம்ம என்ன பிரைசர் யூஸ் பண்றவங்க வந்து ஃபார்ட்டி சிக்ஸ் யூஸ் பண்ண Super super.
forty six use பண்ணுறவங்க வரைக்குமே நம்ம கிட்ட எடுத்துக்கலாம்.
அதான் நீங்க இன்னர்ஸ் பிரைசர் வந்து பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி சிக்ஸ் நீங்க யூஸ் பண்றீங்கன்னா ஃபார்ட்டி சிக்ஸ் சைஸஸ் பிளவுஸ் வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம மகாதேவியில் அவைலபிளா இருக்கு. ஆன்லைனும் அவைலபிளா இருக்கு. இப்போ ஆன்லைன்ல எங்களுக்கு எப்படி பர்ஃபெக்டா ஃபிட்டிங்ஸ் வாங்குறது, எப்படி கலர்ஸ் சூஸ் பண்றது அப்படி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க கவலையே பட வேண்டாம். வீடியோ கால் பாசிபிள் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் இதெல்லாம் என்ன பேட்டர்ன் தான்?
இதெல்லாம் நமக்கு வந்து கலம்கரி டிசைன்ஸ்ல நமக்கு பிரின்சஸ் கட் மாடலில் வரும்.
இதெல்லாமே Kalamkari princess cut. Okay, சூப்பரா இருக்கு பாருங்க.
Princess கட்டில்
Kalamkari model princess cut with lining தான்.
வித் லைனிங்கோட நமக்கு இத்தனை ஹூக்ஸோட நமக்கு வந்து வந்துடும்.
ஓ சூப்பர் சூப்பர். இவ்வளோ ஹூக்ஸோட வித் லைனிங்கோட உங்களுக்கு ரேட்டு வந்து ஃபைவ் டபுள் நைன். இதுல இருந்து உங்களுக்கு ஆஃபர்ஸ் இருக்கு. நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி டென் டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு ஆஃபர்ஸ் இருக்கு.
லைன்
பேடட் இருக்கு. பேடட் வேண்டாட்டி நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம்.
நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். இங்கே இருக்கிற ஸ்டிச் ரிமூவ் பண்ணி நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம்.
ஓகே, ரிமூவ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே லைனிங் எல்லாம் உங்களுக்கு குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து நெக்கெல்லாம் லோ இல்லைங்க, நார்மல் you neck தான். ஏன்னா தமிழ்நாடு ஸ்டைலு நிறைய பேர் கேட்பீங்க, லோ நெக் இருந்தால் போட மாட்டீங்க. இது நார்மல் நெக்கு தான். இல்லை கலர்ஸ் எல்லாமே இதுதான் இல்லையா? இதில் சைஸஸ் தான்
இதில் நமக்கு சைஸ் தேர்ட்டி டூலேருந்து up to forty two sizes வரைக்கும் நமக்கு அவைலபிள்.
இதுலேயுமே ஃபார்ட்டி டூ வரைக்கும் இருக்குது. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி டூ சைஸஸ் வரைக்குமே இந்த பிளவுஸ் கலெக்ஷன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இங்கே ஃபுல்லாக இருக்குது பாருங்க காட்டன். இது எல்லாமே அதே தானா?
அதே தான் கலம்கரி டிசைன்ஸில் வர.
ஓ, கலம்கரியில வர்றது உங்களுக்கு எல்லாமே அதே டிசைன்ஸ் தான். சைஸஸ் ஆல்சோ உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கு. வா, இதெல்லாம் பாருங்க. இதெல்லாம் நல்ல கலர், சூப்பர் சூப்பர் கலர்ஸ்ங்க. காட்டன் சாரீஸ்க்கு இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப அழகா மேட்சிங்கா நீங்க எடுத்துக்கலாம். எந்த டைப் ஆஃப் நீங்க சாரீஸ் கொண்டு வந்தாலும் நல்லா மேட்சிங் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அஜ்ரக்கு, கலம்கரி எல்லா டைப் ஆஃப் பேட்டர்னும் இருக்கு. சேம் நீங்க இதுலயே வந்து காட்டன் சாரி, பிளைன் சாரீஸ் எல்லாம் வாங்கணும் அப்படின்னா அதுவும் இங்க அவைலபிளா இருக்கு. விக்னேஸ்வரால வந்து உங்களுக்கு சாரீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். நம்ம மகாதேவியில வந்து பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்கும்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறதுல காட்டன் பிளவுஸ் தாங்க. காட்டன்லயும் நிறைய கேட்டகரி இருக்கு. இப்போ இது பாருங்களேன், உங்களுக்கு ஒரு வார்லி டிசைன்ல கொடுத்துருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கும். இதுலயும் உங்களுக்கு சைஸஸ் இருக்கு. எல்லாமே ஸ்டிச்சிங் பர்ஃபெக்டா வந்து பாத்தீங்கன்னா மூணு ஸ்டிச்சிங், தென் வந்து அவுட்டர்ல ஓவர்லாக் போட்டிருப்பாங்க. ஃபைவ் நைன்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும்தான், இன்க்ளூடிங் உங்களுக்கு ஓவர்லாக்கு, லைனிங்கு எல்லாமே இருக்கு. இல்லை காட்டன் ப்ளவுஸில் எடுத்துட்டிங்கன்னா நிறைய மாடல்ஸ் இருக்குது. அதுலேயே வந்து உங்களுக்கு அக்கோபா டைப்பில் வேணும் அப்படின்னாலே இருக்குது. சைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பேட்டர்ன்லையும் உங்களுக்கு சைஸஸ் இருக்குது. இதெல்லாம் பாருங்களேன், உங்களுக்கு செம்ம சூப்பராக இருக்குங்க. மெட்டீரியல் வந்து ஒரு ஸ்பன் காட்டனு செம்ம சூப்பர் லுக்கில் இருக்குது. அதாவது இதுக்கு நீங்கள் ஒரு பிளைன் சாரி போட்டால் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக டீசென்ட் லுக்கில் உங்களுக்கு வந்து இருக்கும். நெக்ஸ்ட் இதில் பாருங்க, இது வந்து உங்களுக்கு ஒரு டை அண்ட் டை டைப்பில் கொடுத்துருக்காங்க, பாந்தினி டைப்பில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்கோபா டிஷ்யூவில் வேணும்னா டிஷ்யூவில் இருக்குது. எல்லாமே மிக்ஸ் அண்ட் மேட்ச் தாங்க. உங்களுக்கு இக்கட் வேணா இக்கட்டில் இருக்குது. இப்போ இந்த ஒரு ரோலை நீங்கள் வந்து எடுத்து கொடுங்க அப்படின்னாலே ஏகப்பட்ட டிசைன் இருக்கும். கலம்கரி மாடல்ஸ் இருக்குது. காட்டன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குங்க. சைஸஸும் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்கு ப்ளஸ் சைஸஸ்லேருந்து ஸ்மால் சைஸ், ப்ளஸ் சைஸ் எல்லாமே இருக்கும். நீங்கள் சாரீஸ் மட்டும் கொண்டு வந்தீங்கன்னா போதும். மேட்சிங்காக உங்களுக்கு என்னென்ன ப்ளவுசஸ் வேணும் அப்படின்னாலும் இங்கே எடுத்துக்கலாங்க. இது பாருங்க, அதே மாதிரி ட்ரையல் ரூமும் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் ட்ரையல் பண்ணியும் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வாங்கிக்கலாம். அவ்வளோ அழகழகான கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒன்று ரெண்டு இல்லைங்க, பாருங்க எவ்வளோ இருக்குது பாருங்க. இது எல்லாமே உங்களுக்கு காட்டன் ப்ளவுசஸ் தான். மேட்சிங்காக நீங்கள் எவ்வளோ வேணும் அப்படின்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ப்ளவுஸ் ரொம்ப நேரமாக கண்ணு உறுத்துது, சூப்பராக இருக்குல்ல, செம்மையாக இருக்குது. ஒரு புத்தர் டிசைனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சிம்பிளாக நீங்கள் ஒரு சாண்டல் கலர் சாரியோ இல்லை ஒரு மஸ்டர்ட் கலர் சாரியோ இல்லை ஸ்கை ப்ளூ சாரியோ நீங்கள் போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். த்ரீ ஃபோர் ஸ்லீவ்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ரேஞ்ச் பாருங்க, நானூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபா மட்டும்தான். உங்களுக்கு லைனிங் இருக்குது, தென் ஓவர்லாக்கு எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் தான். இதுலேயும் உங்களுக்கு சைஸஸ் எல்லாமே இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் WhatsApp பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணாலே போதுங்க. இப்போ நீங்கள் சப்போஸ் இங்கே தான் நியர்பையில் இருக்கீங்கன்னா டைரெக்டாக ஷாப் விசிட் பண்ணலாம். லாங்கில் இருக்கீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இது பாருங்கள், ஜிம்கா மாடல் சூப்பராக இருக்குல்ல. அதில் கலர்ஸ் வெரைட்டிஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. காட்டன் ப்ளவுஸில் ஒன்று ரெண்டு இல்லைங்க, ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் காட்டன் வெரைட்டிஸில் இருக்குது. இதை மட்டும் இல்லைங்க, இவங்க கடையோட ஸ்பெஷல் அப்படின்னாலே இந்த ஸ்ட்ரெச்சபிள் ப்ளவுஸ் தான். ஈஸி டு வேருங்க. நம்ம ஹரிபரியா ஆஃபீஸ்க்கெல்லாம் போகிறோம் அப்படின்னா நமக்கு ஹூக் மாட்டுறக்கெல்லாம் டைம் இல்லை, ஹரிபரியா இருக்கும். சப்போஸ் வந்து ஷோல்டர் இறங்கிரும், இல்லை வந்து ப்ளவுஸ் பத்தாம போயிடும், இல்லை லூஸ் ஆயிரும், அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்குது. பட் இந்த ஸ்ட்ரெச்சபிள் ப்ளவுஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம பாடிக்கு தகுந்த மாதிரி ஒரு ஃப்ளெக்சிபிள் ஆயிக்கும். சூப்பராக இருக்குது பாருங்க. சைஸஸும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து ஸ்மால்ல இருந்து ப்ளஸ் சைஸஸ் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெச்சபிள் ப்ளவுஸ்லேயும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதில் கலர்ஸ் நிறைய இருக்குது. பட் இதில் எல்லாமே உங்களுக்கு கலம்கரி பேட்டர்ன் டைப்ல தான் உங்களுக்கு வரும். Super super material. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூத்தி அறுபது ரூபாய் மட்டும்தான். இது ஃபுல்லாமே அதுதாங்க. இங்க இருக்கிறது ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரெச்சபிள் பிளவுஸ் தான். நெக்ஸ்ட் நீங்க பார்க்க போறது டிஷ்யூ பிளவுஸுங்க. உங்களுக்கு டிஷ்யூலேயே வந்து பார்த்தீங்கன்னா டபுள் சைடு உங்களுக்கு ஃப்ளீட்ஸ் வச்சிருப்பாங்க. பஃப் வந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் சைடு இருக்கும். ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதோட ப்ரைஸ் ரேஞ்சு அறநூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா. இன்க்ளூடிங் லைனிங் இருக்குது, எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சஸ் இருக்குது, ஓவர்லாக்கும் இருக்குது. இதுலேயும் சைஸஸ் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. எந்த ப்ளவுஸ் நீங்கள் எடுத்தாலும் உங்களுக்கு வந்து டென் டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பர்டிகுலர் பேட்டர்னில் உங்களுக்கு offer இருக்குது. மாடல்ஸ் பாருங்கள். எப்போவுமே இந்த offer இருக்குமானா கண்டிப்பாக கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷலாக வருஷத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி ஒரு offer போடும்போது ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. இல்லை எங்களுக்கு இனிமேல் கிராண்டாக வேணும், ஒரு ஃபேன்சி சாரீ பார்ட்டி வேர் லுக்கில் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே கலர்ஸு டிசைன்ஸு எல்லாமே இருக்குது. இல்லை எங்களுக்கு பட்டு சாரீஸ்க்கெல்லாம் வேணும், கொஞ்சம் சீக்வன்ஸ் வச்ச மாதிரி வேணும் அப்படின்னாலும் அதுவும் இருக்குது. நீங்கள் பட்டு சாரீஸ்க்கும் இதை மேட்சிங் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து ஒரு பார்ட்டி வேர் சாரீஸ் அப்படி இருக்குனாலும் மேட்ச் பண்ணிக்கலாம். எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸும் அவைலபிளாக இருக்குது. இல்லை பனாரசி டைப்பில் வேணும் அப்படின்னா உங்களுக்கு அதுவுமே இருக்குங்க. பாருங்க, இதெல்லாம் உங்களுக்கு பனாரசி டைப்பு நார்மல் யூனிக் தான். ஃபைவ் நைன்டி ஃபைவ் தான். அதாவது நீங்கள் எந்த சாரீ கொண்டு வந்தாலும் மேட்சிங்காக வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். டிஷ்யூ ப்ளவுஸுங்க, இங்கே பாருங்க, வாவ், செம்ம சூப்பராக இருக்குது. இப்போ ஆன் ட்ரெண்டிங் இருக்கிறது டிஷ்யூ சாரீ தான். அந்த டிஷ்யூ சாரிக்கு மேட்சிங்கான ப்ளவுசஸும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அவைலபிளாக இருக்குது. Super quality. Main என்னென்னா இங்கே யூஸ் பண்ணக்கூடிய லைனிங் கூட வந்து பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் லைனிங் தான் யூஸ் பண்ணுவாங்க. இதோட ரேட்டு கேட்டானா நீங்கள் ரொம்ப ஷாக் ஆயிருவீங்க. வெறும் நானூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா மட்டும்தான். இதில் சைஸஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதுல இருந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டும் இருக்குது. இப்போ இது ஃபுல்லாமே டிஷ்யூ ப்ளவுஸ் தான். இங்கே பாருங்க, copper colour, golden colour, violet colour, purple colour, lemon yellow colour, mustard colour, எல்லா கலர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஷ்யூ ப்ளவுஸ்லேயே அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மகாதேவியில் இருக்கும். இப்போ ஸ்பெஷலாக ஆஃபர்ஸும் வேறு போயிட்டு இருக்கு. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் WhatsApp பண்ணீங்கனாலே போதும். இது பாருங்க, செமையா இருக்கு. நார்மலா நமக்கு பட்டி வச்சு ஸ்டிச் பண்றது எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இது தமிழ்நாட்டு ஸ்டைலும்பாங்க. உங்களுக்கு பட்டி வச்சு அழகா ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. நார்மலா நமக்கு லைனிங் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. எட்நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா மட்டும்தான். இது ஒரு பார்ட்டி வேர் லுக்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த பிளவுஸ் இருக்கும். இங்க இருக்கிறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா டிஷ்யூ பிளவுஸ். சூப்பர்வான உங்களுக்கு டிஷ்யூ பிளவுஸ். கோல்டன் இவ்வளோ ஷேடு வச்சிருக்காங்க, உங்களுக்கு காப்பர்ல இவ்வளோ ஷேடு வச்சிருக்காங்க. இல்ல ஸ்லீவ் லென்த்தா வேணும்னா உங்களுக்கு அது இருக்கு. நெக்ஸ்ட் கிரீன் ஷேட்ல பாருங்க. இப்போ கிரீன் ஷேடும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து யூஸ் பண்றாங்க. அது ஒரு டூயல் டோன் டைப்ல கொடுத்துருக்காங்க. இல்ல பார்ட்டி வேர் லுக்ல வேணும் அப்படின்னா இது பாருங்க, நல்ல ஒரு ஜிகு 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 ஜிகுன்னு பார்ட்டி வேர் லுக்ல இருக்கு. ஃபுல்லா ஹெவி சீக்வன்ஸ் தான். பேடட் இருக்கு. பேடட் வேண்டாம் அப்படின்னா நீங்க ரிமூவ் பண்ணிக்கலாம். அதுலேயே கலர்ஸ் பாருங்க, உங்களுக்கு கோல்டன் அண்ட் பிளாக் இந்த ரெண்டு கலர்ஸ் இருந்தாலே நம்ம நிறைய சாரீஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா மேட்சிங்கா போட்டுக்கலாம். அவ்வளோ கலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இங்க அவைலபிளா இருக்கு. டிஷ்யூ பிளவுஸ்லயே ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குங்க. இது எல்லாமே உங்களுக்கு டிஷ்யூ பிளவுஸ் தான். அதாவது நீங்க ஷாப்புக்கு என்ட்ரி ஆனாலே கஸ்டமர்ஸ் வந்து சரியா கஸ்டமர்ஸ் ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்னு நீங்க சொல்லவே தேவையே இல்லைங்க. ஏன்னா எல்லாமே ஆன் the display தான். நீங்களா வரலாம், நீங்களா சூஸ் பண்ணிக்கலாம். சைஸஸ் மட்டும் எங்களுக்கு டிஃபிகல்ட்டா இருக்கு, என்ன சைஸ்ன்னு எங்களுக்கு தெரியல, டைலர்கிட்ட கொடுத்து ஸ்டிச் பண்ணாலும் எங்களுக்கு பர்ஃபெக்ட் ஃபிட்டிங் வரல, என்ன சைஸ்ல நாங்க எடுக்கணும் அப்படின்னாலும் உங்களுக்கு டீ டீட்டெயில்டாக வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிறவங்க கைட் பண்ணுவாங்க. எல்லாமே லேடிஸ் தாங்க ஒர்க் பண்றாங்க. அதனால சூப்பரா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. இங்க இருக்கிறது எல்லாமே cotton blouse and stretchable blouse தான். இப்போ ஸ்ட்ரெச்சபிள் பிளவுஸ்லேயே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ்ல வேணும் அப்படின்னா அந்த மாதிரி இருக்குது பாருங்க. ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து வெறும் டூ டபுள் நைன் தான். ஒரு கிளிட்டர் ஷேட்ல இருக்கு, எல்போ ஸ்லீவ், செம்ம குவாலிட்டியா இருக்கு. நல்ல ஒரு ஃபிளெக்சிபிள் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுலேயே கலர்ஸ் இருக்கு. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ டபுள் நைன் தான். இப்போ பிளாக் ரெட் எல்லாம் வந்து ஒரு காமன் கலர். இது மட்டும் இருந்தாலே நம்ம எல்லா சாரீஸ்க்குமே வந்து பாத்தீங்கன்னா மேட்சிங்கா போட்டுக்கலாம். இங்க பாருங்க, இது வந்து உங்களுக்கு ரெட் கலரு. இப்போ அதுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக்கும் இருக்கு. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாமே டூ டபுள் நைன் தான். இதுலேயே சைஸஸ் இருக்கு. ஃப்ளெக்சிபிள் ஃபேப்ரிக் அப்படின்றதுனால நமக்கு சைஸஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு. இந்த வீடியோவில் நம்ம பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தோம். நான் காமிச்சது கொஞ்சம் தான் காமிச்சிருக்கேன். இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்து பிளவுஸில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு. டைரெக்டாக விசிட் பண்ணுங்க. இந்த ஆஃபரை நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டென் டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நம்ம மகாதேவியில் offer கொடுத்துட்டு இருக்காங்க. ஷாப்போட Location டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Bye bye.